வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்னைக்காவது தங்கத்தோட விலை சரின்னு பார்த்தா இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. எங்க தங்கத்தோட விலை எழுபத்தி மூன்றாயிரம் எழுபத்தி நான்காயிரம் தொற்றுமோ அப்படிங்கிற அபாயமும் இருக்க வேலை. இப்போ வந்து சாமானிய மக்கள்லாம் தங்கம் வாங்கணும்னு வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இந்த விலையேற்றமே அதோட சரிவுக்கு முக்கியமான காரணமா இருக்க போகுது. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தங்கத்தோட விலைக்கு எதிராக அமெரிக்க பங்குச்சந்தையோட அதிரடியான ஏற்றங்கள் காணப்படுது. இதனால இந்த வாரத்தோட பிற்பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியோட விலையிலும் கடுமையான சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இந்த கடுமையான சரிவுகளை பத்தியெல்லாம் நீங்க உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை மீண்டும் உச்சம் பெற்றிருக்கு. ஒரு கிராம் நூத்தி பதிமூணு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுற விலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாயா காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினேழு ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயா காணப்படுது. இதுல மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா எண்பதாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பாக்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க. அதே வேளை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொண்ணூறு ரூபாவா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேளை இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்க வேலையில நம்மளுக்கு எட்டு கிராமோட விலை அதிகபட்சமா எழுபத்தி மூன்றாயிரத்து எழுநூத்தி ஐம்பதுல இருந்து குறைந்தபட்சமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அறுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பா இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்திருக்க வேலை. இந்திய பங்குச்சந்தையானது எண்பதாயிரம் புள்ளிகள்ல காணப்பட்டது. மீண்டும் அதிரடியான ஏற்றங்களுடன் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை கடந்துருச்சு. இதன் காரணமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது நாற்பத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பது புள்ளிகள் என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. அந்த ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது நமக்கு இந்த வாரத்தில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இப்போது ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிரடியாக குறைந்து விட்டது என்பது நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைந்தது. அடுத்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு இது முக்கியமான காரணமாகவும் ஆதரவாகவும் இருக்க போகிறது இந்த வாரத்தில்.